நீங்கள் ஏற்கனவே இங்கே வந்திருக்கீங்களாம்மா?
ஆ வந்திருக்கேன் சார்.
வந்திருக்கீங்க. எ- எந்த இந்த குழந்தைக்கு, இவங்க அக்காவுக்கு வந்தீங்கல்ல, அவங்களுக்கு நாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
லேசரில் டங் டை ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க சார்.
இப்போ எப்படி இருக்குது குழந்தை? எவ்வளோ நாள் ஆயிடுச்சு பண்ணி?
ஒன் இயர் ஆகுது சார்.
ஒன் இயர் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது குழந்தை?
ஆமாங்க சார். இப்ப பேசுகிறாங்க சார் நல்லா.
இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பேசுகிறாங்க. என்னென்ன வேறு என்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியுது?
அ ஃபர்ஸ்ட்டு வந்து அவங்களால அந்த இழு, இல்லலாம் சொல்ல முடியாது.
ம் சரி, ஓகே
இப்ப அதெல்லாம் நல்லா பேசுறாங்க. நல்லா நாக்க மடக்கி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே.
நல்லா ஃப்ரீயா பேசுறாங்க. ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் பயந்து திக்கி திக்கி பேச ஆ தெரியுது சார்.
பேசுகிறாங்க. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? வித்தியாசம் தெரியுதா? ஏன்னா ஒரு வருஷமாக பார்த்துருக்கீங்க, ஆனால் நல்லா வித்தியாசம் தெரியுது.
ஆமாங்க சார்.
சாப்பிட்றதெல்லாம் எப்படி இருக்குது? சாப்பிட்றது, விழுங்குறது எதனா வித்தியாசம் தெரியுதா?
அ அதெல்லாம் நார்மலா தான் சார் சொல்றாங்க.
நார்மலாக இருக்குது. முன்ன இருந்ததுக்கும் இப்போ எதுவும் சாப்பிட்றா, நல்லா சாப்பிட்றா, வெயிட் ஏறி இருக்கா?
நெறையவே சாப்பிடுறாங்க. நல்லா வெயிட் ஏறிருக்கு சார்.
ஆ, அதுதான் முக்கியம். நல்லா சாப்பிட்றாங்க. ஏன்னா நாக்கு ஃப்ரீயாக இருந்தால் தான் நல்லா சாப்பிட முடியும்.
ம்.
ஸோ நல்லா சாப்பிட்றாங்க, வெயிட் ஏறி இருக்கு, பேசுகிறா, பழகுறாளா, எல்லாருக்கிட்டையும் பழகுறா, பேசுகிறா.
ஆமாங்க சார். நல்லா பேசுறாங்க சார். எல்லார்கிட்டயும் இப்ப நல்லா ஜாலியா பேச ஃபர்ஸ்ட்டெல்லாம் அப்படியே கொஞ்சம் திக்கி திக்கி பேசிட்டு, யோசிச்சுட்டு பயந்துட்டே நிப்பாங்க.
சரி,
இப்ப பயம் இல்லாம ஜாலியா இருக்காங்க அவங்க.
வெரி குட், வெரி குட்.
நெறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. கிளாஸ் கராத்தே கிளாஸ்லலாம் அவங்க பிளாக் பெல்ட்டே வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த ஏன்னா பண்ண உடனே நிறைய பேர் சேஞ்சஸ் தெரியாது. இப்போ நீங்கள் ஒன் இயர் ஆயிருக்குன்னா இப்போ உங்களுக்கு தான் அதோட முழு பலன் தெரியும், எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு.
அவங்க கிளாஸ் மிஸ்ஸும் சொல்லியிருக்காங்க. அவங்க மாஸ்டரும் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஃபர்ஸ்ட்ட விட இப்ப நல்லா அவங்க பேசுறாங்க.
ம்
பயம் இல்லாம எல்லாமே தைரியமா அவளால செய்ய முடியுதுன்னு சொல்லி நல்லாவே பேசியிருக்காங்க.
Very good. இப்போ இந்த குழந்தைக்கு என்ன?
அ இவங்களுக்கும் அதே மாரி டங் ப்ராப்ளம் இருக்கு.
சரி சரி பண்ணிடலாமா?
அதனால இங்கேயே அது ட்ரீட்மெண்ட் இங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு.
அக்கா மாதிரி குட் கேர்லாக காமிச்சிக்குவியா? ஆ, பெயின் இல்லாமல் பண்ணிடலாம். லேசரில் உனக்கு ஒரு கண்ணாடி போட்டுருவோம், லேசரில் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ரெண்டு குழந்தை இல்லை உங்களுக்கு? ரெண்டு குழந்தைங்க.
ஆமாங்க சார்.
ஓகே. உங்கள் யாருக்கும் இல்லைல்ல? உங்களுக்கு எதுவும் இல்லை, அவர் சாருக்கும் இல்லை?
ஆஹா எங்க யாருக்கும் இல்ல சார். இல்லைங்க சார்.
இல்லை இல்லை. ஓகே. ஸோ இவனுக்கு இதெல்லாம் பண்ணிடலாம்.
Okay thank you sir.
okay, thank you, தேங்க்யூம்மா.